கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்க மாதாந்திர கூட்டம். கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்க மாதாந்திர கூட்டம் வன்னியர்பாளையத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் போஸ் ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். கௌரவ ஆலோசகர் நம் கார்மேக வண்ணன் முன்னிலை வகித்தார். செயலாளர் பாலசுந்தரம் மாதாந்திர அறிக்கை வாசித்தார். இணை செயலாளர் முகுந்தன் வரவேற்புரை நிகழ்த்தினார். பொருளாளர் தண்டபாணி மாதாந்திர கணக்கு வழக்குகளை சமர்ப்பித்தார். இக்கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மழைக்காலமாக இருப்பதால் கடலூர் நகராட்சி அனைத்து வார்டுகளிலும் மருத்துவ முகாம் நடத்திட வேண்டும். சாக்கடை நீர் வழிந்து விடுவதை தடுத்து தூர்வார வேண்டும். மாநகராட்சி பகுதிகளில் தூய்மையான குடிநீர் வழங்கப்பட வேண்டும். மழைக்காலங்களில் மஞ்சக்குப்பம் பகுதியில் மற்றும் கடலூர் மாநகராட்சி பகுதிகளில் முன் அறிவிப்பு ஏதுமின்றி அடிக்கடி மின்தடை ஏற்படுவதை மின்சாரத்துறை சரி செய்ய வேண்டும். மின் கம்பங்களில் படர்ந்து இருக்கின்ற செடி கொடிகளை அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் துணைத் தலைவர்கள் கோபிநாத், டாக்டர் தி ராஜமச்சேந்திர சோழன், கிருஷ்ணகுமார், புருஷோத்தமன், பச்சையப்பன், கோபிநாத், தேவநாதன், வாணிவரதன், பக்தவச்சலம், லோகு, காவிரி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாதாந்திர கூட்ட ஏற்பாடுகளை வன்னியர்பாளையம் துரைசெல்வம் செய்திருந்தார்.